எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில வண்ண மணிகளையும் வடிவங்களையும் பயன்படுத்தி மாணவர்கள் எப்படி அமைப்புகளை உருவாக்குறாங்கன்னு பார்க்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். Super. Smile. Cry. Laugh. Very nice, very nice. Clap your hands. இன்னைக்கு என்ன ஆக்டிவிட்டி பண்ண போறோம் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டிவிட்டி பார்க்க போறோம். சரி குழந்தைங்களா, இப்ப வகுப்பறையில எந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டிவிட்டி எங்க சொல்லுங்கம்மா? உங்களுக்கு என்ன ஆக்டிவிட்டி பிடிக்கும்? படிக்கிறது பிடிக்கும். சூப்பர். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? படிக்கிறது தான் பிடிக்கும். கிஷோர் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும்? பாட்டு பாடுறது பிடிக்கும். விஸ்வா என்னப்பா பிடிக்கும்? ரைட்டிங் பிடிக்கும். சின்னசாமி உங்களுக்கு என்ன பிடிக்கும்? கலர் பண்றது பிடிக்கும். சின்னசாமி சொன்னது போல கலரிங், வண்ணங்கள் வச்சுதான் நம்ம ஒரு கேம் விளையாட போறோம். கேம் விளையாடுறது பிடிக்கும் தானே எல்லாருக்கும்? விளையாடலாமா? Are you ready? Super. Okay, இன்னைக்கு வகுப்புல நான் கொஞ்சம் மணிகள்லாம் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன கலர் நீங்க சொல்றீங்களா? நான் மிஸ் ஒரு ஒரு கலரா எடுத்து காட்டுறேன், என்ன வேணும்னு சொல்லுங்க. என்ன கலர் இது? கரெக்டா சொல்லிட்டீங்களே, சூப்பர். அடுத்தது இது என்ன வண்ணம்? இது என்ன வண்ணம் இது? Very good, blue. இது எடுக்கிறதுக்குள்ளே சொல்லிட்டீங்களே, சூப்பர். இது என்ன வண்ணம் இது? ரெட். ஆமா, இது பர்பிள். கண்டுபிடிச்சிட்டீங்களே, சூப்பர். இது என்ன வண்ணம் இது? Super, yellow. இது என்ன கலர் இது? Pink colour. Good. One.
செம்ம, வெரி குட். கரெக்டா சொல்லிட்டீங்களே, ஆரஞ்சு. இது என்ன கலர்? இது ஆரஞ்சு. எல்லா கலர்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. குட். ஓகே சில்ட்ரன், இப்போ என்கிட்ட வந்து கொஞ்சம் கலர் பால்ஸ் இருக்கு. இப்போ நான் வைக்க போறேன். கவனிச்சு பார்த்துட்டு என்ன கலர் வைக்கிறேன்னு சொல்லணும், சரியா? இது என்ன கலர்? குட். இது என்ன கலர்? இது என்ன கலர்? கரெக்டா சொல்லிட்டீங்களே. இது என்ன கலர்? இது என்ன கலர்? இது என்ன கலர்? இப்ப அடுத்து என்ன கலர் நான் வைக்கணும்? என்ன கலர் வைக்கணும்? எல்லோவா ப்ளூவா? கரெக்டா சொல்லுங்க. கரெக்ட். என்ன கலர் வைக்கணும்? சரியா சொன்னீங்களே, சூப்பரா சொல்லிட்டீங்க. Clap your hand. Vishwa சொல்லுங்க, எப்படி கரெக்டா சொன்னீங்கப்பா?
Blue, yellow, blue, yellow, blue, yellow. யோசிச்சு சொன்னோம்.
அடுத்து அதனால எல்லோ அடுத்து என்ன வரும்?
ப்ளூ.
ப்ளூ வரும்னு கரெக்டா சொன்னாங்க. கிளாப் பண்ணிடலாமா விஸ்வாக்கு? சூப்பர். இப்போ நான் முதல்ல வந்து என்ன கலர் யூஸ் பண்ணோம்? ப்ளூ, எல்லோ வச்சோம் இல்லையா? இப்போ வேற பேட்டர்ன்ல வைக்க போறேன், கவனி. இது என்ன கலர்? சூப்பர். இது என்ன கலர்? கரெக்டா சொன்னீங்க. இது என்ன கலர்மா? இப்போ கவனி, மறுபடியும் கவனி. இது என்ன கலர்? ரெட். இப்போ இது என்ன கலர்? சூப்பர். இது என்ன கலர்? இப்போ அடுத்து என்ன கலர் வரும் நீ தான் சொல்லணும். அடுத்து என்ன கலர் வரணும்? என்ன கலர் வரணும்? ரெட். சூப்பர், correct. அடுத்தது என்ன கலர் வைக்கணும்? எல்லோ. சரியா சொன்னீங்க, எல்லோ. அடுத்தது என்ன வைக்கணும்? கிரீன். சூப்பர். இப்போ என்ன கலர் இருக்குன்னு பாத்துருவோமா? லைனா சொல்லுவோமா? சொல்லுங்க. Red, yellow, green. Red, yellow, green. Red, yellow, green. Super. இதுதான் பேட்டர்ன். இந்த மாதிரி ஏதாவது வீட்ல பாத்திருக்கீங்களா? எங்க பாத்திருக்கீங்க? இந்த மாதிரி கலர் கலரா எங்க பாத்திருக்கீங்க? டிராபிக் லைட்ல கரெக்டா இருக்குடா, கிளாப் பண்ணிடலாம்டா. Super super. இத போல டிராபிக் சிக்னல்ல பாத்திருக்கானா? அழகு, வெரி குட். நல்லா கிளாப் பண்ணலாமே அவனுக்கு. சிறப்பு. வேற எங்கெல்லாம் இந்த மாதிரி வண்ணங்கள் பாத்திருக்கீங்க? கலர் பேப்பர்ஸ் எல்லாம் கலர்ஸ் கலர்ஸ் நிறைய இருக்குமே, எங்க பாத்திருக்கீங்க? கலர் பேப்பர்ல என்ன பண்ணுவாங்க வீட்ல? என்ன கலர் அடிப்பீங்க, அப்புறம் கலர் சார்ட்டு, அப்புறம் திருவிழா எல்லாம் வந்தா என்ன ஒட்டுவாங்க? கலர் கலரா, கலர் கலரா என்ன ஒட்டுவாங்க? ரெயின்போல இருக்கும் கலர்ஸ். அப்புறம் தோரணம்ல இருக்கும். மறுபடியும் கிளாப் பண்ணலாமா விஸ்வாக்கு? இப்போ இந்த ஷேப்ஸை வச்சு இன்னொரு பேட்டர்ன் செய்யலாம். இப்போ என்ன ஷேப்னு சொல்லுங்க. இது சூப்பர், கரெக்டா சொன்னீங்க. இது என்ன ஷேப்பு? ட்ரையாங்கிள். என்ன ஷேப் இது? Very good. இப்போ மறுபடியும் என்ன ஷேப் இது? ஸ்கொயர். கரெக்டா சொன்னீங்க. இப்போ இது என்ன ஷேப்பு? ட்ரையாங்கிள். குட். அடுத்தது இது என்ன ஷேப்பு? நான் அடுத்து என்ன வைக்கணும்? வெரி குட், அவ்வளவுதான். நம்ம கிட்ட அழகான தோரணம் ரெடி ஆயிடுச்சா? இன்னொன்னு வைக்கலாமா? இடம் இருக்கா? ஓகே, வச்சிடலாம். இது என்ன ஷேப்பு? ஸ்கொயர். அழகா இருக்கா தோரணம்? நம்மள இந்த ஷேப்ஸ்ல பண்ண தோரணம் அழகா இருக்கா? நீங்களும் செய்றீங்களா? செய்வீங்களா? சூப்பர். ஓகே, இப்போ நீங்களே சூஸ் பண்ண போறீங்க என்ன ஷேப் வைக்கணும்னு. நீங்களே ஒரு தோரணம் கிரியேட் பண்ண போறீங்க. தோரணம் பேட்டர்ன் உங்களோட சாய்ஸ். இப்போ நீங்க சொல்றதை நான் மிஸ் ஸ்டிக் பண்ண போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன வைக்கலாம் சொல்லுங்க? ஸ்கொயர் வைக்கலாமா? குட். ஸ்கொயர் வச்சிடலாமா? ரைட், ஸ்கொயர் வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன வைக்கலாம்? சர்க்கிள் வைக்கலாமா? ஓகே, சர்க்கிள் வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன வைக்கலாம்? ட்ரையாங்கிள் வைக்கலாமா ரெக்டாங்கிள் வைக்கலாமா? ரெக்டாங்கிள் வைக்கணுமா? ஓகே, ரெக்டாங்கிள் வச்சிடலாம். நெக்ஸ்ட் இப்போ என்ன வரும்? இப்போ என்ன வரும்? இப்போ அடுத்தது என்னப்பா வைக்கணும்? சர்க்கிள். குட். அடுத்து என்ன வரும்? ரெக்டாங்கிள். Okay, fine. நீங்க உருவாக்குன தோரணம் அழகா இருக்கா? இதே போல நம்ம ரெண்டு குழுவா பிரிஞ்சு ஒரு குரூப் மணிகளை பயன்படுத்தி ஒரு பேட்டர்ன் செய்ய போறீங்க. இன்னொரு குரூப் ஷேப்ஸ்ல வண்ணங்கள் தீட்டி நீங்களா ஒரு பேட்டர்ன் கிரியேட் பண்ண போறீங்க. செய்யலாமா? ரெடியா? Are you ready? Okay children, இப்போ நம்ம வந்து அழகா ரெண்டு குழுவா பிரிஞ்சு உட்காந்துருக்கோம். சரியா? இப்போ இந்த குழுல என்ன செய்யணும் நீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் மணிகள்லாம் கொடுத்துருவேன். அதுல உங்களுக்கு பிடிச்ச பேட்டர்னை நீங்க உருவாக்க போறீங்க. சரியா? இந்தாங்க, எடுத்துக்கோங்க. இந்தாங்க, உங்களுக்கு மணிகள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கிரியேட் பண்ணலாம். ஓகேவா? இந்தாங்க, நீங்க 4 பேர் இதை எடுத்துக்கிறீங்களா? இந்தாங்க, இந்த பீட்ஸ் எதுல கோப்பீங்க? இதுல செய்யுங்க. Very good. இப்போ இந்த டீம்ல உள்ளவங்களுக்கு நான் என்ன கொடுக்க போறேன்? ஷேப்ஸ் கொடுக்க போறேன். ஓகேவா? இந்த பேப்பர்ல ஷேப்ஸ் இருக்கு. இந்த ஷேப்ஸ்க்கு இந்த கலர், இந்த கிரேயான்ஸ் யூஸ் பண்ணி நீங்களே உங்களுக்கு பிடிச்ச வண்ணங்களை யூஸ் பண்ணி ஒரு பேட்டர்ன் அமைக்க போறீங்க. சரிங்களா? குட். இந்தாங்க, பிரிச்சு எடுத்துக்கங்க. விஸ்வா வாங்கி பிரிச்சு கொடுங்க.
ஓகே, உங்க குழுல முடிச்சிட்டீங்களா? சரி தீக்ஷா சொல்லுங்க, எத்தனை கலர் யூஸ் பண்ணிருக்கீங்க? 2 கலர்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க. என்ன கலர்ஸ்மா? ப்ளூ ரெட்டும் யூஸ் பண்ணிருக்கீங்க. என்ன பேட்டர்ன்ல வச்சிருக்கீங்க சொல்லுங்க? ஓகே ஓகே, சூப்பர், ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்களே. பிரணீதா, நீங்க என்ன எத்தனை வண்ணங்கள் யூஸ் பண்ணிருக்கீங்கம்மா? 3 கலர்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க. என்ன colour?
Green, orange, pink, green, orange, pink, green, orange, pink.
Okay, ரொம்ப அழகா கிரியேட் பண்ணிருக்கீங்களே பேட்டர்ன்ஸ். சூப்பர், கிளாப் பண்ணிடலாமா? வச்சாச்சா? எங்க சொல்லுங்க பார்க்கலாம், என்ன ஷேப்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க? அடுத்தது முக்கோணம், வட்டம், செவ்வகம். இப்போ இரண்டு குழுக்களுமே ரொம்ப அழகா பண்ணீங்க. ஓகேவா? நீங்க வண்ண மணிகளை பயன்படுத்தி அருமையா ஒரு பேட்டர்ன்ஸ் கிரியேட் பண்ணீங்க. அமைப்புகள் கத்துக்கிட்டீங்களா? அமைப்புகள் செய்யறதுக்கு எப்படின்னு கத்துக்கிட்டீங்களாமா? அதே போலதான் இந்த குழுவும் வடிவங்களை பயன்படுத்தி ரொம்ப அழகா பேட்டர்ன்ஸ் கிரியேட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள், ரெண்டு குழுவுமே வாழ்த்துக்கள். கிளாப் பண்ணிக்கலாமே.
நீங்க வீட்ல போய் செய்து பாக்குறீங்களா? குட்.
இந்த செயல்பாட்டோட தொடக்கத்துல ஆசிரியர் பல வண்ணங்கள்ல பந்துகளை எடுத்து வச்சு அமைப்பை உருவாக்குனதை பார்த்தோம். இது மாணவர்கள் தாங்களாகவே அமைப்பை உருவாக்க ஆர்வமூட்டும் வகையில் அமைஞ்சிருந்தது. மாணவர்களுக்கு பல்வேறு வண்ணங்களையோ வடிவங்களையோ கொடுக்கும்போது அவர்கள் தாமாகவே ஒரு அமைப்பை உருவாக்குனதையும் பார்த்தோம். இச்செயல்பாட்டின் மூலமா ஒரு அமைப்பை தொடர்ந்து அடுத்து வரும் அமைப்பையும் மாணவர்கள் எளிதாக கண்டறிய முடிஞ்சது. இது போன்ற செயல்பாடானது வீட்டிலோ அல்லது வெளியிலோ வண்ணங்களையோ வடிவங்களையோ மாணவர்கள் பார்க்கும் பொழுது அதிலும் ஒரு அமைப்பை உருவாக்கலாம் என்ற எண்ணம் அவர்கள் மனதில் தோன்றும் என்பதில் ஐயமில்லை. இது போன்று நாமும் நம்மளோட வகுப்பறையில செயல்பாட்டை மேற்கொள்ளும் பொழுது கணித கருத்தானது மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வகையில் அமையும்.